வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு வழக்கம் போல் இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், நிதிநிலை, குடும்பம், மாணவர்களுக்கான பலன், பெண்களுக்கான பலன், என்ன வழிபாடு செய்யலாம், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத தனித்தனியாக சிறப்பாக பிரித்து தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது ராசியில் மாதம் முழுவதும் ராகு பகவான் இருக்காருங்க. ஆறாம் வீட்டில் சுக்கிர பகவானும், மூன்று மற்றும் நான்காம் வாரத்தில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் வந்து எட்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிலையும், மாத ஆரம்பத்தில் ஏழில் சூரியன், புதன், கேதுன்னு சொல்லி கிரக கூட்டணிகளும் வந்து இருக்குது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் வந்து ஆல்ரெடி வந்து பத்துக்கு அதிபதி அப்படிங்கிறது எட்டில் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. முக்கிய கிரக நிலைகள் இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம் கும்பராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால், கும்பம் அப்படின்னா ராசி மண்டலத்தில் பதினோராவதாக வரக்கூடிய ராசி, ராசிக்கு அதிபதியாக சனி பகவானை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு அடக்கமான ராசின்னு சொல்லலாம். கும்பம் அப்படின்னு சொல்லும்போதே அதி புத்திசாலிகள், கவர்ந்திழுக்கக்கூடிய பேச்சுக்கு சொந்தக்காரர்கள், அதோடு நேர்மை உண்மைக்கும் சொந்தக்காரர்கள், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள், ஓடி வந்து உதவி செய்வதில் கில்லாடிகள் சொல்லலாம். ஊருக்குள்ளே பெயர் புகழ் இருந்தபோதும் குடும்ப வாழ்க்கையில் கோட்டை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க கும்பராசியில். மேக்சிமம் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது ஒரு பற்றாக்குறையாக இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்கும். படிப்புக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலுமே சொந்த தொழில் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளவு பெருமைக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கும்பராசி செப்டம்பரில் என்ன செய்ய போகுது? ராசியில் ராகு பகவான் இருப்பது அப்படிங்கிறது மாதம் ஆரம்பிக்கும் போது ஏழாம் வீட்டில் சூரியன், புதன், கேதுவுடன் அமர்ந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். நல்ல நேரத்தில் ஒரு கெட்ட நேரம்னு சொல்கிற மாதிரி தான் அந்த நிலைமை இருக்கும். வேலை, வியாபாரம், குடும்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே சற்று இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம், ஏற்றம், இறக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கலந்துருக்கும். குறிப்பாக ஆரோக்கியம் சில சங்கடங்களை தரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் பத்துக்கு அதிபதி எட்டில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு சின்னதாக அடிபடுறது, சின்னதாக விபத்து உண்டாகிறது, ஒரு சின்ன அவமானம் ஏற்படுறது, இது எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து முன்னெச்சரிக்கையான பதிவாக எடுத்து கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்கிறேன். இது வந்து உங்களை வந்து பயமுறுத்தணுங்கிறதுக்காக இல்லை, ஒரு அவேர்னஸ். இது எதனால் இது வருது அப்படிங்கிறது நாம் யோசித்து செயல்படும்போது, நம்ம கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கும்போது, எதுலேயுமே வந்து அவசரம் இல்லாமல் வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் வராது. பணம் காசு வரும் போகும், அதை பற்றி நமக்கு பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படிங்கிறனால எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் உடம்பு சரியில்லைன்னா மனசும் கெட்டு போயிடும், மனசு கெட்டால் மற்ற எல்லாமே வந்துட்டு அடிபடுங்கிறனால இந்த கவனம் அப்படிங்கிறதுல கவனம் இருங்க. அதுவும் இல்லாமல் முதல் ரெண்டு வாரம் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கார். சுக்கிர பகவான் வந்து லாபம், வருமானம், செல்வம் நிலையை ஓரளவு தாங்கி பிடித்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கை வைப்பார். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. முதல் ரெண்டு வாரம் குடும்ப நிலை வந்து அப்நார்மலாக இருந்தபோதும் மூன்று மற்றும் நான்காம் வாரத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ஒரு சாதகமான மகிழ்ச்சியான பலனும் அவசர திருமணத்தில் இணையக்கூடிய காலமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்பாராத நாளில் நீங்கள் திருமணம் செய்கிறதுக்கு, அதாவது அப்பா அம்மாவுக்கு தெரியாமையோ அப்பா அம்மாவை எதிர்த்துட்டோ நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில கவனக்குறைவால் ஒரு நல்ல நல்ல வாய்ப்பை வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்ல லாபம் வந்த போதும் நிதிநிலையில் ஒரு கண் அப்படிங்கிறது என்றைக்குமே இருக்கட்டு. மேனேஜர் பார்த்துக்குவார், சூப்பர்வைசர் பார்த்துக்குவார், பையன் பார்த்துக்குவார் அப்படி சொல்லி போட்டு இல்லை நல்லா தான் பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வியாபாரத்தில் சற்று லாபத்தை குறைத்து வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அது வந்து குறைந்த லாபம் அதிக வருமானம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, குறைந்த லாபம் அதிக சேல்ஸு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம குறைந்த சேல்ஸு அதிக வருமானங்கிறது பெரிய அளவில் கை கொடுக்காது. ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். தேவையற்ற செலவை குறைத்தால் சேமிப்பும் லாபமும் இந்த மாதம் கொஞ்சம் உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் படிப்பு மற்றும் விளையாட்டில் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். பாதியில் நின்ற படிப்பை தொடர்வது, காத்திருந்த படிப்புக்கான அழைப்பு வந்து உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு, விளையாட்டுத் துறையில் சாதிக்கவும் அதில் வந்து பரிசுகள், பதக்கங்கள், நல்ல பேர், விளையாட்டுத் துறையில் வந்து ஜெயிக்கிறனால உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ், நல்ல படிப்பு கிடைக்கிறது. கும்பராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் பெண்களுக்கான பலனாக பார்க்கும்போது பத்திக்கு அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது குடும்பத்தில், அலுவலகத்தில் சின்ன சின்னதாக ஒரு மன அழுத்தம், ஒரு சலசலப்பு, வேலையில் ஒரு சலிப்பு, இது எல்லாமே வந்து உருவாகும். பட் ஆனால் சகோதரிகளுக்கு மாத பாதியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஏழுக்கு பெயர்ச்சியாக கூடும்போது ஒரு யோகம், பட்ட கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து உருவாகுது. மேல் படிப்பு, மெடிக்கல், என்ஜினியரிங் இந்த மாதிரியான படிப்புக்கு கவுன்சிலிங்காக காத்திருப்பீங்க. ஒரு நல்ல தகவல் வரும். நீங்கள் என்னவெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு தூரத்தூர்லேயாவது அதுக்கான சீட் கிடச்சி நீங்கள் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சகோதரிகளுக்கு ஒரு வாரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் காதல் திருமண பந்தத்தில் முடியும். ஸோ சக்ஸஸ் கிடைக்கும். உங்கள் லவ்வில் வந்து ஒரு சக்ஸஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப மகிழ்ச்சி பெருகும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். பட் சகோதரிகளுக்கு வந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாயினுடைய செவ்வாய் பகவானுடைய நிலை அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி ஓட்டும் போதோ அல்லது வந்து நடந்து போகும்போதோ வீட்டு வேலை செய்யும் போதோ அடுப்பில் வேலை செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து இந்த சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடைய நிலை உங்களுக்கு சொல்லுது. அதுபோக ஒரு சின்ன சின்ன காலநிலை சார்ந்து உங்கள் வேலை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த உடல் நலக்குறைகள் அப்படிங்கிறதுமே எட்டி பார்க்கும். களைப்பு, சோர்வு, ஓய்வின்மை இதெல்லாமே கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போக குடும்ப மகிழ்ச்சி, வாழ்க்கையினுடைய ஒத்துழைப்பு இருந்த போதுமே இந்த மாமியாரினுடைய அந்த சண்டை, மாமியாரினுடைய அந்த அழுத்தம் இதெல்லாமே கொஞ்சம் இந்த மாதத்தில் எட்டு பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறனால நீங்கள் இருக்கக்கூடிய கிரகநிலையில் வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன தான் பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருங்க, அமைதியாக இருங்க, தேவையற்ற பேச்சை குறைங்க. இது எல்லாம் பண்ணும்போது இருக்கக்கூடிய வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகி போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை என்ன வழிபாடு செஞ்சால் இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். பரிகாரம் பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோருக்கான உதவிகள், மருத்துவ உதவிகள், படிப்புக்கான உதவிகள், உடை தானம், உணவு தானம், இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை இந்த மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஸோ இந்த அற்புதமான மாதத்தை, வெற்றிகரமான மாதத்தை நீங்கள் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்திற்கான கும்பராசிக்கான ஒரு பொது பலனாக, கோச்சார பலனாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, திருமண பேச்சுவார்த்தை, புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய சுயஜாதகம், குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம், தப்பில்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக செப்டம்பர் மாதத்திற்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கும்பராசியில் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம கும்பராசிக்கான சிறப்பான பதிவுகள் அடுத்தடுத்து போகும்போது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எளிமையாக விரைவில் கிடைக்குங்கிறனால சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.